ஹாய் ப்ரோ, வாங்க, வணக்கம். நீ தானே சோறு ஆக்குற? ஆமாம். நீச்ச தண்ணி ஆமாம், மிச்சம் இருக்கும்ல, அதை குடி. டீ என்ன வேண்டி கிடக்கு? டீ சீதாம்மான்னு சொல்கிறாங்க. ஆமாம், டீ என்ன வேண்டி கிடக்கு சீதாம்மா, நீச்ச தண்ணியை குடின்னு சொல்கிறாங்க குணா அண்ணா. Hi Deva bro, good night. சாப்பிட்டீங்களா ப்ரோன்னு கேட்குறாங்க மோகன் தம்பி. இன்று லைவ் இல்லை, போய் தூங்கு என்று என் மகன். அவனுக்கு ஜாலியாக அது வேலையாக போயிடுச்சு. ஆ, சூப்பர் சூப்பர். குமார் அண்ணா வாங்க, இனிய இரவு வணக்கம் குமார் அண்ணா. நலமாண்ணா? சாப்பிட்டீங்களாண்ணா குமார் அண்ணா? ஆமாம் எஸ்பி, நீ அடி வாங்கி அடி வாங்க போறியா? ஆமாம் எஸ்பி, நீ அடி வாங்க போற போடா மோகன் தம்பி. குமார் ப்ரோ வணக்கம், சாப்பிட்டீங்களா நலமான்னு கேட்குறாங்க மாமா. சாப்பிட்டேன் தோசை. அப்படியா? ஓகே ஓகேண்ணா, பரவாயில்லண்ணா. உடம்பு முடியலன்னு சொன்னீங்கல்ல, பரவாயில்லையா குமார் அண்ணா? சேகர் ப்ரோ வாங்க, வணக்கம்னு சொல்கிறாங்க குமார் அண்ணா. ஆமாக்கா. கடுப்பாதக்காவா? ஆமாம் ஆமாம் தம்பி, என்ன பண்ணுறது, உங்களை மாதிரி நாலு நல்லவங்க இருந்தால் ஒரு 10 கெட்டவங்க வரணும்ல, அதான். ஆமாக்கா, கடுப்பாதக்கா. கடுப்பாது, என்ன பண்ணுறது, உங்களுக்கும் கடுப்பாகுது. அந்த கமாண்டை பார்க்கும்போது எங்களுக்கும் கடுப்பாகுது. வேறு வழி இல்லை, லைவ் போட்டு தான் நான். குணா அண்ணா தங்கச்சி, ஆமாம் குணா அண்ணா தங்கச்சியை இப்படி ஓட்டுறீங்களே, என்ன கொடுமை சரவணான்னு கேட்குறாங்க சீதா சிஸ்டர். மதியானத்துக்கு பிறகு பரவாயில்லை, கொஞ்சம் பரவாயில்லையா? ஓகே ஓகே குமார் அண்ணா. சீதாம்மா, நீ கடைசியாக போட்ட கமாண்டு ஆமாம் புரியவே இல்லை. கீதா சிஸ்டர் உங்களுக்கு புரிகிறதா?
இன்று லைவ் இல்லை போய் தூங்கு என்று என் மகன் சொன்னான். அவனுக்கு ஜாலியா போச்சு, லைவ் இல்லைன்னு நினச்சிட்டான்னு சொல்கிறாங்க சீதா சிஸ்டர். ஆமாம், என் மகனுக்கு அது ஒரு வேலையாக போச்சு. இப்போல்லாம் ஜாலி ஆயிடுச்சு. லைவ் இல்லைன்னா ஃபோன் யூஸ் பண்ணலாம்ல பையன் ஃப்ரீயாக, அதை சொல்ல வராங்க சிஸ்டர். டீயை குடிக்காமல், ஆமாம், நீச்ச தண்ணியே குடிக்கணும்னு சொன்னது தப்பா? என்ன கொடுமை சரவணான்னு சொல்கிறாங்க குணாண்ணா. அது தப்பே கிடையாது. நீச்ச தண்ணியில் காலையில் குடித்தா, ஆமாம், வயிறு புண்ணெல்லாம் சரியாயிடும்னு சொல்லுவாங்க. எல்லார் வீட்லேயும் ஒரு நேரம் சாதம் தானண்ணா. அதனால் நீச்ச தண்ணிக்கும் வேலை இல்லை, கஞ்சி சாதத்துக்கும் அதிகமாக வேலை இருக்காது. ஜாலி என்று சொன்னால், ஆமாம், ஜாலி வேலி போட்டு விட்டேன், அதை சொன்னேன்னு சொல்கிறாங்க சீதா சிஸ்டர்.